கரூர்ல வந்து மாவட்ட நிர்வாகியான மதியழகன் வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் கூட போய் பர்மிஷன் வாங்க போன அவருடைய உதவியாளரும் அவருடைய கோ பார்ட்டி ஒர்க்கரும் சேர்ந்து அவருக்கு 2 பேர்த்த கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்து விட்டார்கள். அப்ப மீதி பேரை வந்து குற்றவாளிகளாய் சேர்க்கப்பட்டிருக்கார்களா இல்லையான்னு கேட்டா CTR நிர்மல்குமாரையும் ஆனந்த, ஏன்னா இந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு செய்தவர்கள், ஏற்பாடு செய்ய பொறுப்பேற்றுக் கொண்டவர்கள் இவர்கள் 4 பேர் தான். எனவே இவர்கள் 4 பேரையும் வந்து எஃப்ஐஆர்ல காமிச்சு அதன் பிறகு மற்றும் சிலர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து போட்டு அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குல தங்களை குற்றவாளியாய் காட்டிவிட்ட காரணத்தினால நிர்மல்குமார் புஸ்ஸி ஆனந்தும் போயிட்டு மதுரையில் என்ன செய்ய ஆன்டிசிபேல் போடுறாங்க. ஆன்டிசிபேல் போடுற சமயத்துல ஆதவ் அர்ஜுனா வந்து இது வந்து ஒரு அநீதியான செயல், இதுக்கு எதிர்த்த மாதிரி குரல் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் பேசிட்டாரு. அவர் வந்து தேசத்துல கிளர்ச்சி ஏற்படும் வகையில பேசிட்டாரு. எனவே அவரை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு பதிவானதாக தகவல் தெரிகிறது. அவர் வந்து இப்ப கைது செய்யப்படுவாரா செய்யப்பட மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி.